Hi friends, welcome to jeehas Thottam. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக இந்த வீடியோ பார்த்து முடிச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா காக்கட்டான் செடி வந்து என்கிட்ட பூக்காமல் இருந்த ஒரு மூணு வருஷத்து செடியை வந்து நான் பூக்க வச்சேன். நான் பூக்க வச்சேன்றதை விட செடிக்கு கொடுத்த ஒரு சில பொருட்கள் அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
அம்மா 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 வாங்கிட்டேன்.
வாங்கித்தரேன் வாங்கித்தரேன் நான் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக போன கெட்டு போன பால், தயிர் இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து இந்த செடிகளுடைய வேர்களில் எடுத்து போய் கொட்டிடுவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வ சாதம் வடிக்கிற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, உளுந்து கழுவுற தண்ணிலாம் இருக்கும். அதையெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் சேமித்து வச்சு ஒரு பத்து நாள் நாலு நாள் அந்த மாதிரி கூட கடந்து நல்லா புளிச்சு அந்த தண்ணிகளை எடுத்து போயிட்டு அந்த வேர்களில் நான் வந்து போட்டுருவேன். அது வந்து நான் இந்த செடி வந்து ரொம்ப நாள் பூக்காமல் இருக்கும்போது இது ஒரு வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இதை ட்ரை பண்ணேன். ஆனால் அது எனக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் நினச்சி பார்க்கவே இல்லை. எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. நான் அந்த இப்பயுமே வந்து அந்த கழனி தண்ணீரை ஊற்றி ப யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கடுத்து இன்னும் துளிர் எடுத்து எடுத்து எனக்கு இன்னும் வந்து இந்த காக்கட்டான் வந்து மொட்டுக்கள் வைக்கிறாங்க. என்னுடைய உள்ளங்கையை ரெண்டு நீட் அதை பறித்து கட்டினேன் அப்படின்னா பூ வந்து நிறைய பூக்கும். இது வந்து நேற்று ஒருத்தவங்க பறிச்சுட்டு அவங்க தெரியாமல் விட்டுட்டு போன மொட்டுக்கள் தான் இன்றைக்கி கொஞ்சமாக இருக்குது பூக்கள். எனக்கு வந்து நிறைய மொட்டுக்கள் வந்து இதில் கிடைருக்கு. இந்த டிப்ஸை வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையுடைய கட்டிங்ஸ் நான் வேரோடவே பிடுங்கி தருவேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் ஷேர் பண்ணுறேன். நம்ம மெசேஜ் பண்ணி பேசிக்கலாம். Thank you. இந்த மாதிரி டிப்ஸ் வேணும் அப்படிங்கிறது என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.